ம்.
ஒரே ஒரு சாம்பிள் சொல்றேன். கடந்த இருபத்தி டேய், டயர்டா இருக்கியா? பரவாயில்லையா, நான் பேசலாம்.
பேசுக்கா பேசுக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நீ பேசுக்கா. நானா ஊன் தானே கொட்டுறேன். பேசுங்க பேசுங்க.
கடந்த ஆமா, சூசை மேரி என்பவர்.
ம். பேசுக்கா, நானா ஊன் தானே கொட்டுறேன். பேசு.
கொட்டு கொட்டு.
ம்.
கடந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு சூசை மேரி என்பவர் அவரது நண்பரான ரவி திலகா, லாரன்ஸ் சூர்யா மற்றும் மும்தாஜாக ஆகிய ஆகியவர்களுடன் என்னிடம் அறிமுகமாகினார்.
ம். ம்.
இவர்கள் அனைவரும் ரவுடி பேபி சூர்யா மற்றும் சிக்கந்தர் கொரோனா லாக்டவுன் சமயத்தில் யூடியூப் என்ற வலைதளத்தின் சமூக வலைதளத்தில் சமூக சமுதாய சீரழிவாக ஆபாசமாக உடை அணிந்து அருவருக்கத்தக்க வகையில் அஹ், அஹ், நடனமாடி பேசியது அஹ், குழந்தைகள் பாதிக்க கு- பேசியதால் குழந்தைகள் பாதிக்கப்படுவதாகவும் நம் சமூகம் சீரழிவதாகவும், மேலும் உஷா என்ற பெண் கடத்தி கொண்டு செல்லப்பட்டு ஆஹ், மலேசியாவில் ஒரு லாட்ஜில் அடைத்து வைக்கப்பட்டு அடித்து துன்புறுத்தப்பட்டு விபச்சாரத்திற்கு உட்படுத்தப்பட்டதாகவும், அவர் அடைத்து வைக்கப்பட்ட அந்த லாட்ஜில் அவரை போன்ற பல பெண்கள் அடைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும், அந்த சமயத்தில்
ம். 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 ம்.
உஷாவை லாட்ஜில் அடைத்து வைத்து துன்புறுத்திய ஏஜென்ட்டுடன் போனில் பேசியதாக ரவுடி பேபி சூர்யா பேசியதாகவும், உஷாவை மிரட்டியதாகவும், பின்பு அங்கிருந்து உஷா என்பவர் வெள்ளை பாஸ்போர்ட்டில் சிலரின் உதவியோடு தப்பித்து இந்தியா வந்து சேர்ந்ததாக சம்பந்தப்பட்ட உஷா என்பவர் கிரண் என்ற பத்- பத்திரிகைக்கும் மற்றும் சில பத்திரிகைக்கும் பேட்டி கொடுத்ததாக என்னிடம் காண்பித்து, தமிழ்நாட்டில் இருந்து பெண்கள் ரவுடி பேபி சூர்யா மூலியமாக வெளிநாட்டுக்கு கடத்தப்படுவதாகவும், மேலும் சென்னையில் வசித்து வரும் ஷாலினி என்ற என்பவர் அஹ், ரவுடி பேபி சூர்யாவை எதிர்த்து குரல் கொடுத்ததால் பழிவாங்கும் நோக்கில் அவருடைய ஒன்பது வயது குழந்தையை கடல் தண்ணீர் நிறைந்த குட்டையில் இறக்கி கொலை செய்திருக்கலாம் என்ற அச்சம் நிலவுவதாகவும், இது சம்பந்தமாக பல இடங்களில் புகார் பதிவாகியும் காவல்துறை புகார் அளி அளிப்பவர்களை மிரட்டி திருப்பி அனுப்புவதாகவும், அதனால் தங்களுக்கு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதால் பண உதவி தேவைப்படுகிறது, உதவும், அதனால் எ- எனக்கு உதவுமாறு சூசை மேரி என்னை நாடினார்.
ம். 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 ம்.
இதுக்கு மேல் கொண்டு எல்லாமே கம்ப்ளா. சோ இதுதான் வந்து நடந்தது. இது உனக்கு தெரியுமா இல்லையா?
தெரியும் தெரியும் தெரியும்.
இத இப்படிதான் வந்து என்கிட்ட அறிமுகமானா.
ம்.
சரியா? இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நடந்ததுன்னு இவ தான் வந்து ரவி திலகாவை கூட்டிட்டு வந்தா.
ஆமா.
அதுக்கு முன்னாடி ரவி திலகாவை வந்து நான் ஒரு தடவை கான்டாக்ட் பண்ணேன். அவங்கள கான்டாக்ட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் போராட்டம் நடத்துறோம் அது இதுன்னு சொல்லி இவ வந்து இது பண்ணி அதுக்கப்புறம் உள்ளார வந்து இதில் அதுக்கப்புறம் நான் அஹ், போட்டதெல்லாம் படிக்க முடியாது. படிச்சோம்னா இவங்க உஷாராயிருவா. சரியா?
ம்.
சோ இதுதான் நடந்தது. இந்த விஷயத்த வந்து நீதிமன்றத்துல நம்ம இந்த ஷாலினி மேட்டரும்
ம்.
இந்த உஷா மேட்ரு முன்னாடி இன்ட்ரோடக்ஷன்லயே நான் சொல்லி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எண்டுல என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா வந்து எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து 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 பதிமூணு பேர் கொண்ட கும்பல் இந்த சமுதாயத்தை சீரழிக்கிறது, பல கேஸ் வாங்குது. பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் ஒரே மாதிரியான கிரைம்ல இருக்கு. ஆனால் எந்த போலீஸ் ஸ்டேஷன் போனாலும் இவங்க எல்லாரும் தப்பிச்சுக்கிறாங்க. அப்படியே மீறி சில நேர்மையான அதிகாரிகள் இவர்களை வந்து கைது செய்தாலும் வெளிநாட்டில் இருந்து தன்னை தடை செய்யப்பட்ட அமைப்பை சேர்ந்தவன் சொல்லிக்கிற ஒருத்தன் இவங்க எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து இவனை இவங்களை எல்லாரையும் அவங்க கிரைம்ல இருந்து காப்பாத்துறது மட்டும் இல்லாம கிரைம் செய்ய தூண்டுறதும் அவன் தான். இதற்கு நான் இதற்குள்ளார ஏதோ ஒரு உண்மை முடிச்சு இருப்பதாக சந்தேகப்படுறேன். இதனால இவங்களை எல்லாரையும் கைது விசாரித்து என்னையே விசாரிக்கணும்.
ம். ஓ
என்னை விசாரிக்கணும் அப்படின்னு கோர்ட்ல கேக்குறோம் நம்ம.
சூப்பர்க்கா. ம் சரிக்கா.
இதுதான் நான் சொல்ல வந்தேன். சரியா? இப்படிதான் நம்ம கொண்டு போறோம். இப்படி நம்ம கோர்ட்ல கொண்டு போய் வலுவா வச்சோன்னு வச்சுக்கோயேன், லாயர் வந்து இது எல்லாமே இது பண்ணி ஃபைல் பண்ணிடுறேன்ட்டாரு, அஃபிடாவிட் இது பண்றேன்ட்டாரு. அவங்க பிரவீனும் வந்து பணம் கொடுக்குறேன் அப்படின்றாரு. நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு இருக்காங்க. சிலர் அவங்களும் வந்து பொதுநல கம்ப்ளைண்ட் மாதிரி உள்ளார வராங்க.
சரிக்கா, சூப்பர்க்கா. அதுதான் வேணும் நமக்கு. பல கம்ப்ளைண்ட்டுகள் இன்னும் அதுல ஆட் ஆகணும்.
நிறைய கம்ப்ளைண்ட் வருது. இந்த பிரவீன் அவங்களும் அவங்களும் வந்து வந்துடுறேன்றாங்க. சோ வந்து வெளிநாட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க வந்து டிஜிட்டல் சைன் வாங்கிக்கிறேன்ட்டாரு லாயர் அபிடாவிட்ல, சாரி இதுல வக்காலத்துல.
ஆ ஆ சரி சரி சரி.
அவங்க வந்து எனக்கு பவர் கொடுக்குறாங்க, நீங்க வந்து கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பவர் கொடுக்குறாங்க. இப்ப நான் வந்து இத இது பண்ணி கோர்ட்டுனாதான் இவங்க அலறாங்க. நல்லா கவனிக்கணும்.
ட்ரையல் ஏத்துங்க.
பிடிச்ச நாய்ங்கள சரியா? அதனால வந்து நம்ம இப்படி கொண்டு போவோம். நீ கவலையே படாத, உன்னை பேசின இந்த பதிமூணு பேரையும் நான் விட்டுருவேனா? அவ்வளவு சீக்கிரம் விட்டுருவேனா? என்னோட மக்களை, என்னோட கமெண்டர்ஸ தொட்டவங்களை விட்டுருவேனா? நான் செலவு பண்றேன், எத்தனை லட்சம் செலவானாலும் பரவாயில்ல. சரியா? இதுல இவங்க பேசுனதுலாம், ஆமா இவங்க பேசுனதுலாம் எனக்கு சாதகமா அமைஞ்சு போச்சு. இப்ப வீட்டுல போடலன்னா அப்ப இவ கேஸ் நடத்த மாட்டாப்புல இருக்கு, நமக்கு என்னன்னு விட்டுட்டு போயிருவா. ஏய் அடி உனக்கு சொல்லு.
வயசுக்கு
ஈஸ்வர், ஏன் உன் புருஷனுக்கு வயசாயிடுச்சா? தொங்கி போ, வாயில அசிங்கம் வந்துடும், நான் கேட்டுருவேன் அப்புறம். ஆஹ் அடக்கி வாசிக்கிறேன்.
ஏண்டி உன் புருஷனுக்கு நீ அதான் அப்புறம் பச்சையை கேப்பண்டி நானு. ஈஸ்வரி புருஷனை ஏண்டி இருக்கிற? போரிக்கு நாதாரி வர்ற மாவாதாரி அப்படியே அங்க அந்த சைடு வீடியோ கால்ல அப்படியே ஒரு கனெக்ஷனை போட்டு விட்டுட்டு இந்த பக்கம் வர்றா. என்னைக்கு அவன் எடுத்து போட போறானோ வெயிட் பண்ணி பார்ப்போம், சீக்கிரமா வரும். இல்ல
ம்.
தாய் நாய்ங்களா ஆனா எல்லாரையும் இந்த பக்கம் ஆஹ் இவங்களை கமெண்டர்ஸ பேச பேச பேச
அங்க வர்ற கமெண்டர்ல எனக்கு பாதி பேரு பேரே தெரியாது, பாதி தான் தெரியும். அன்னைக்கு கூட திட்டும்போது ஒரே ஒரு நாள் தான் திட்டுனேன். அது கூட இங்க இருக்கிறவங்கள திட்டினா எப்படி வலிக்கும்னு உங்களுக்கு. ஆமா.
சிங்கக்குட்டி வேற நீ. ஆஹ் நீ தைரியமா இரு. நான் இருக்கேன் உனக்கு.
இல்ல, நான் பப்பி குட்டி, நானு பப்பி குட்டி, பவு பவுன்னு குலைச்சிட்டு ஓடி போயிடுறேன்.
யாரையோ சொல்லுவோமே நம்ம, யார சொல்லுவோம் நம்ம?
யார ரெயின்போ ரெயின்போ அண்ணாவை சொல்லுவேன். பவு பவுன்னு.
ரெயின்போ அவரதான்.
ஆமா ஆமா. ம்.
அதனால நீ தைரியமா இரு, உனக்கு என்ன கவலை?
ம்.
ஆஹ் நீ வீடு வாங்கு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், சரியா?
சரிக்கா. சரிக்கா, இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், கண்டிப்பா.
நீ உனக்கு என்ன கவலை போட்டேன்றான்.
ம்.
நான் போய் சொல்லிட்டு வந்தேன், நீ வந்து கமிஷனர் ஆபீஸ்ல, திருச்சியில கமிஷனர் ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து சைபர் கிரைம்ல என்னன்னு பாரு உனக்கு அப்படின்ட்டு இருக்கேன்.
ம். நீங்க கமெண்ட்.
சில